வியாக்ராதிரூட க்ஷிப்ரப்பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
swamiyae saranam ayyappa. கடன் வாங்கித்தான் Annadhanam பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அதே போல கடன் வாங்கித்தான் வீட்டில் பூஜை வச்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்மளால என்ன முடியுமோ அதை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும். அதுதான் உண்மையான பூஜை. மலைக்கு மாலை போட்டுன்னு கூடிய ஒவ்வொருத்தரும் அவர்களால முடிஞ்ச அளவுக்கு பகவானுக்கு என்ன முடியுமோ அந்த எளிமையான முறையில் ஒரு பூஜை நடத்தலாம். ஒரு ஐயப்பன் படத்தை வச்சு 4 புஷ்பங்களை சுவாமிக்கு போட்டு நம்மளால முடிஞ்ச ஒரு எளிய நைவேத்தியம் பானகம் பண்ணலாம். சுவாமிக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நைவேத்தியம். அதை பண்ணினாலே பகவான் சந்தோஷம் ஆயிடுறான். ஊரெல்லாம் கூட்டி ஆயிரக்கணக்கான பேருக்கு Annadhanam பண்ணி கடனாளி ஆகிறத விட ஆத்மார்த்தமான பக்தியோட சுவாமிக்கு பண்ணக்கூடிய சமர்ப்பணம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவன் உள்ளார்ந்த அந்த பக்தியோட பண்ணக்கூடிய அந்த பூஜை தான் பகவானுக்கு திருப்தியான ஒரு பூஜை. வேடிக்கையா ஒரு சம்பவம் சொல்றது உண்டு. ஒரு சமயம் இது மாதிரி ஒரு நண்பர் பூஜையை நடத்தினார். அவருடைய எண்ணம் ஐயப்பன்மார்களுக்கு உணவிடுறது அப்படிங்கிறத விட வந்தவர்களையெல்லாம் கவனிக்கணும், இது ஒரு ஐயப்பன் பூஜைங்கிறது மாறி ஒரு கெட் டுகெதர்ங்கிற மாதிரியான ஒரு நிலைமைக்கு அது மாறி போயிடுது. ஐயப்பன்மார்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படிங்கிறத விட எங்கள் வீட்டில் இன்னைக்கு பூஜை வச்சிருக்கோம், இன்னைக்கு பஜன் ப்ரோக்ராம் இருக்கு, எல்லாரும் வந்துருங்கன்னு சொல்லி ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் மாதிரி அதை ஆக்கி வந்தவங்களுக்கெல்லாம் கிஃப்ட்டு. அது ஐயப்பன் பூஜைங்கிறத விட ஐயப்பன் ஃபங்க்ஷன் மாதிரி ஆயிடுது. பல இடங்களில் இப்போ ஐயப்பன் ஃபங்க்ஷன் தான் நடக்கிறது ஐயப்பன் பூஜையை விட. Annadhanam அப்படிங்கிறது இல்லாதவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம். இங்க இவர் நடத்தக்கூடிய அந்த ஃபங்க்ஷன்ல, ஐயப்பன் ஃபங்க்ஷன்ல வந்தவர்களுக்கெல்லாம் கிஃப்ட் கொடுத்து எல்லாம் பண்ணார். ஒரு பெரிய குருசாமி அங்க வந்திருந்தார். அவர் இடத்துல இவர் கேட்கிறார், குருசாமி இன்னைக்கு பிரமாதமா அமக்கலப்படுத்திட்டோம் பாத்தீங்களா, நீ பூஜை எப்படி இருந்தது அப்படின்னார். அவரு ஆங்கிலத்தில் அழகா பதில் சொன்னார், everybody was present except Dharmasastha அப்படின்னு. எல்லாரும் வந்திருந்தாங்கப்பா, ஐயப்பனை காணோம் அப்படின்னு. அதுதான் அந்த சம்பவத்துடைய நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படின்னா யாருமே வராமல் இருந்தாலும் ஐயப்பன் மட்டும் வந்திருந்தான்னா போதும். ஆனா முக்கியமான அந்த ஐயப்பன் இல்லாமல் இத்தனை பேரும் கூப்பிட்டு இத்தனை பேரும் படாடோபம் பண்ணி பிரயோஜனம் இல்லையே. அப்ப அந்த ஆத்மார்த்தமான பக்தியை, பரிபூர்ணமான சரணாகதியை தான் ஐயப்பன் கேட்கறான். அந்த பக்தியோடையும் ஸ்ரத்தையோடையும் நம்ம சக்திக்கு என்ன இருக்கோ அந்த சக்திக்கு உட்பட்டு பண்ணக்கூடிய பூஜையை சுவாமி சந்தோஷமா ஏத்துக்கிறான். அடுத்தவர்கள்ட்டேருந்து நம்ம சர்டிபிகேட் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. மனசு உருகி கூப்பிடக்கூடிய சரணம், ஆத்மார்த்தமா நம்ம சமர்ப்பிக்கக்கூடிய நைவேத்தியம், ஆத்ம ஹிருதய புஷ்பம்னு சொல்லக்கூடிய நம்முடைய ஹிருதயத்தையே பகவானுக்கு பாத சமர்ப்பணமா வைக்கக்கூடிய புஷ்பம், இதைத்தான் சுவாமியை கேட்கிறான். இதனாலதான் சுவாமி திருப்தியாரான். அப்படி ஆத்ம சமர்ப்பணமா நம்மளுடைய விரதத்தை நடத்துவோம். ஐயப்பன் இடத்துல பக்தி செலுத்துவோம். swamiyae saranam ayyappa.
சுவாமியே.